ஒரு அரசு கல்லூரி இருக்குங்களா? ஏன் இல்ல? பவானியில ஏன் அரசு கல்லூரி இல்ல நீங்க சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரே தனியார் கல்லூரி நடத்தும் பொழுது இதுவரை இந்த பகுதிக்கு ஒரு அரசு கல்லூரியை விடல. பாருங்க, இன்னைக்கு இவங்க எல்லாம் வந்து மக்கள் நாங்க காப்பாத்துறோம், மக்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்க கூட்டணி இங்க போவாங்க போகணும். ஐயா, அட்லீஸ்ட் டிஎம்கே காரங்கிட்ட வண்டினாவது இருக்கு, சுத்திக்கிட்டு இருக்கான். ஏடிஎம்கே காரங்க கிட்ட வண்டி இல்லை. 2024 பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், இது இந்தியாவினுடைய பிரதமராக யார் ஆக வேண்டும் என்பதற்கான தேர்தல். அதனால் நீங்க ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்க வேண்டும். பொருளாதாரம், சமூக நீதி, அனைத்து மக்களுடைய வளர்ச்சி, இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள் மோடி அவர்களுக்கு நீங்க வாக்கு சேகரிச்சு கொடுக்கணும் ஐயா. நான்காவது, மோடி அவர்கள் எல்லோரும் செய்யாததை மோடி அவங்க என்ன புதுசா செஞ்சிருக்காங்க ஐயா. அடுத்த 25 ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு பார்வையிலான தேர்தல் இது. இதெல்லாம் ஒரு எலெக்ஷன் ஓட்டு போடுறோம்னு நினைச்சுக்காதீங்க ஐயா. இந்த தேர்தல் 2024 நீங்கள் வாக்களிப்பது அடுத்த 25 ஆண்டுகளுக்கு நம்முடைய நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல் இது. உள்கட்டமைப்பு வசதி எப்படி இருக்கணும், இளைஞர்களுடைய மேம்பாடு எப்படி இருக்கணும், தொழில்துறை வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும், இது எல்லாருக்குமான தேர்தல். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஐயா 25 ஆண்டுகளுக்கான திட்டம் இருக்கு. அதனால்தான் 2019 நம்முடைய தேர்தல் வாக்குறுதி, 2019 நம்முடைய தேர்தல் வாக்குறுதி 295 தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கோம். நீங்க யாராச்சும் படிச்சிருக்கீங்களா, பாத்தீங்களா, நேரம் இருந்துச்சா உங்களுக்கு? 295 தேர்தல் வாக்குறுதி 2019 கொடுத்தோம். அம்மா எத்தனை நிறைவேற்றிருக்கிறோம்? நம்ம 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில 295 புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறோம். எவ்வளவு நிறைவேற்றிருப்போம் நீங்க நினைக்கிறீங்க? எல்லாங்கிறார் அண்ணன். நீங்க சொல்லுங்க அண்ணே, மாதேசன் நீங்க சொல்லுங்க. கிட்டத்தட்ட எல்லாம் முடிச்சுட்டோன்னே எல்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறார். நீங்க சொல்லுங்க அண்ணே, தாய்மார் ஒருத்தர் சொல்லுங்க அண்ணே. ஐயா, நம்முடைய 295 தேர்தல் வாக்குறுதியும் ஜனவரி மாசம் மூன்றாவது வாரமே கடைசி வாக்குறுதியை முடித்து 295 வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கின்றோம்.